ஆகஸ்ட் 27 விநாயகர் சதுர்த்தி. இந்த இலை கிடைச்சது அப்படின்னா விட்டுடாதீங்க. விபரீத ராஜயோகம் உருவாகும். 16 செல்வங்களும் வீடு தேடி வரும். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முழுமுதற் கடவுளான இந்த விநாயகப் பெருமான் அவதரித்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்று வந்திருக்கு. அன்றைய தினம் சதுர்த்தி திதி எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் 26ஆம் தேதியே பகல் 2:22க்கு, அதாவது மதியம் ஆரம்பித்து அடுத்த நாள் ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 வரை மட்டுமே சதுர்த்தி திதி இருக்கு. அதனால நீங்க எந்த பரிகாரம் செஞ்சாலும் சரி, எந்த வழிபாடுகள் செஞ்சாலும் சரி, விநாயகருக்கு நம்ம செய்ய வேண்டியதை மாலை 4 மணிக்குள்ள நம்ம செஞ்சிடணும். இந்த விநாயகர் பெருமானுக்கு 21 இலைகள், 21 மலர்கள் கொண்டு நம்ம இந்த நாள்ல அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு 21 இலைகளும் மலர்களும் கிடைக்கலனா கூட விநாயகருக்கு இந்த நாள்ல நம்ம கட்டாயம் வைக்க வேண்டிய பூ அப்படின்னு ஒரு 4 பூவை சொல்லலாம். அதுல ஒன்று தும்பப்பூ, அடுத்தது செம்பருத்தி பூ, அடுத்தது சங்குப்பூ, அடுத்தது எருக்கம்பூ. இதனுடன் நம்ம சேர்த்து வைக்க வேண்டிய ஒரு புல் அருகம்புல். இந்த அருகம்புல்லும் எருக்கம்பூவும் கட்டாயம் இருக்கணும். இந்த எருக்கம்பூ எப்படி தன ஆகாஷ்ண சக்தியை ஈர்க்கக்கூடியதோ, விநாயகருக்கு உகந்ததோ, அதே போலதான் இந்த எருக்க இலையும். இது அர்க்க பத்திரம் அப்படிம்பாங்க. அர்க்கம்னா சூரியன், பத்திரம்னா இலை. அதாவது சூரிய பகவானுக்கு உரிய இலை, விநாயகருக்கும் மிகவும் உகந்த இலை. அது விநாயகருக்கு மட்டும் இல்லை, சிவபெருமானுக்கும் உகந்த இலை. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த எருக்க இலை. நான் ஏற்கனவே பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகர் ஆகும் அப்படின்னு வேல்மாறல்ல வரும் பாருங்க. எருக்குமதி, எருக்கம்பூவை தலையில் சூடியவரே அப்படின்னு வரும். அந்த எருக்கம்பூவும் எருக்க இலையும் அவ்வளவு உகந்தது. விநாயக பெருமானுக்கு நம்ம கட்டாயமா இந்த எருக்கம்பூவை வச்சு வழிபடணும். அந்த நாள்ல இந்த எருக்க இலையையும் நீங்க இப்படி பரிகாரம் செய்து வழிபடும் போது விநாயகரோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய தினம் நீங்க படையலிட்டு சாமி கும்பிடுவது இதெல்லாம் எப்ப செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை காலையில 9 மணியில இருந்து 11:58 வரையிலான நேரம். அந்த நேரத்துல என்னால செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மதியம் 1:31ல இருந்து 3:50 வரையிலான நேரம். இந்த நேரத்துக்குள்ள நீங்க செஞ்சிடணும். அதற்கு பிறகு சதுர்த்தி திதியே இல்லை. அதனால இந்த நேரத்துக்குள்ள செஞ்சிருங்க. அன்றைய தினம் ராவு காலம் 12 to 1:30, யமகண்டம் காலையிலேயே இருக்கு 7:30லிருந்து 9.
இந்த நேரங்களில் படையலிடுவதோ அல்லது பரிகாரம் செய்வதோ இல்லை நம்ம விசேஷமாக ஏதாவது ஒரு மங்களகரமான காரியங்களை செய்கிறோம் அப்படின்னா அன்றைய தினம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் இந்த ராகுகாலம் யமகண்டத்தில் செய்யாதீங்க. இந்த பரிகாரத்தை நம்ம எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் புதன் ஓரையில் 6 to 7 அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் குளிச்சுட்டு விநாயக பெருமானுக்கு விளக்கேற்றி வைப்பீங்கல்ல, அதை விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். நெய்வேத்தியங்கள்லாம் கூட நீங்கள் அப்புறம் வச்சுக்கலாம். காலையில் உங்களால் எது முடியுதோ ஒரு வெத்தலை பாக்கு, ஏதோ ஒரு திராட்சையோ கல்கண்டோ விநாயக பெருமான்கிட்ட வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த எருக்க இலை கொண்டு நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி நன்மைகள் அதிகரிக்க செய்யக்கூடியது. அதுவும் குறிப்பாக விநாயகர் அவதரித்த இந்த நாளில் எருக்க இலை வைத்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் கரைந்து போகும் அப்படின்னு ஐதீகம். சரி, இப்போ இதை எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
வெள்ளருக்கு இலை, வெள்ளருக்கு பூ, வெள்ளருக்கு தண்டு, வேறு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தன ஆகர்ஷண சக்தியை உடைய ஒரு பொருட்கள். எந்த ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகிறீங்கனாலும் சரி, இது இன்னைக்கு மட்டும் நீங்கள் செய்யணும்னு இல்லை, அந்த காரியம் வெற்றி பெறணும் அப்படின்னாலும் நீங்கள் போகிற இடத்துல ஏதாவது உங்களுக்கு பகை வருது, எதிரிகளால் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த பகை உங்களை அணுகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த இலையை வச்சு இப்படி நம்ம வசியம் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. மற்றவர்களோட பகையால், எதிரிகளோட சூழ்ச்சியால், இல்லை எதிர்மறை சக்திகளினால் எந்த தாக்கமும் நமக்கு வந்து சேராது. சரி, நமக்கு இப்போ தேவைப்படுவது ஒரு எருக்க இலை. அந்த இலையை பறிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மானசீகமாக அந்த எருக்க செடிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அதற்கு பிறகு நன்றி தெரிவித்து அந்த இலையை பறிக்கணும். என்னுடைய தேவைக்காக உன்னை பறிக்கிறேன், என்னை மன்னிச்சிடு, எனக்கு இதனால் நன்மை ஏற்பட செய் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலையை பறிக்கணுமா. அந்த இலையை பறித்து அதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தமாக கழுவிட்டு அந்த மேல் இது இருக்கு இல்லையா, அந்த மேல் பக்கம் அதில் மஞ்சள் குங்குமம் இதை வச்சு வைங்க. அதில் 1 ரூபாய் நாணயத்தை வைங்க. நுனி பகுதி நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும். அப்படி வச்சுட்டு அதில் ஒரு அகல் விளக்க வைங்க. அதில் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெயோ நெய் தீபமோ எது வேணாலும் விடலாம். ஆனால் எல்லாத்தாலையும் நெய் தீபம் நிறைய பரிகாரங்களுக்கு சொல்லிக்கிட்டு வர்றோம், அவங்களால செய்ய முடியாது. அதனால் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்போ நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ, இப்போ உங்களுக்கு 1,00,000 ரூபாய் வருமானம் வரணும் அப்படின்னா எனக்கு 1,00,000 ரூபாய் வருமானம் வர வேண்டும், சித்த மூலிகை வசி வசி யாமி அப்படின்னு 3 முறை சொல்லுங்க.
உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா சீக்கிரம் எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், சித்த மூலிகை வசி வசி யாமி அப்படின்னு 3 முறை சொல்லணும். நீங்கள் எதுவுமே நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. எதிர்மறை வார்த்தைகளே வராமல் எதையும் வேண்டுங்க. அது மாதிரி வேண்டிட்டு அது மேலே இருக்கக்கூடிய அகல் விளக்கு 1 மணி நேரம் ஏற்றி வைத்து எரிய வேண்டும். அதற்கு பிறகு அந்த விளக்கை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பித்தளை தட்டில் எடுத்து வச்சிருங்க. அந்த வெள்ளருக்கு இலையோ அல்ல ஊதா நிற இலையோ அதில் இருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயத்தோடு அந்த எருக்க இலையை வந்து மடிச்சிருங்க. மடிச்சிட்டு ஒரு மஞ்சள் துணியில் வச்சு அதை வந்து நல்லா எண்ணெய் ஏதாவது இருந்ததுன்னா தொடச்சிட்டு அதற்கு பிறகு மஞ்சள் துணியில் வச்சு அங்கேயே வச்சிருங்க, சாமிக்கிட்டேயே வச்சிருங்க. அடுத்த நாள் வந்து நீங்கள் வந்து அந்த மஞ்சள் துணியில் இருக்கிறத சின்ன துணியாக இருந்தது அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் எடுத்து பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கிட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னா கூட அதை எடுத்துக்கிட்டு போகலாம். இது மாதிரி நீங்கள் வாரம் வாரம் கூட நீங்கள் செய்யலாம். இது மாதிரி நம்ம செய்யறப்ப நம்மளுடைய நியாயமான செயல்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். நமக்கு பகைங்கிறது கூட எந்த இடத்துலையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பழசை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த நாணயத்தை வந்து நீங்கள் கேஷ்பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு வாங்க. நிறைய காயின் சேர்ந்துருச்சு, ஒரு 10 காயின் 20 காயின் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதை உண்டியலில் போடுங்க. இல்லை அதில் ஏதாவது பொருள் வாங்கி அதை இல்லாத ஏழை எளியவருக்கு உணவாக வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி செய்யலாம். ஆனால் மற்ற செலவுக்கு காய்கறி வாங்குறதுக்கு உங்கள் வீட்டு தேவைக்காக அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.